மீனவ சமுதாயத்தின் மூத்த அரசியல் வித்தகர், மீனவ சமுதாயம் சார்ந்த ஏழை எளிய மீனவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியவரும், மத்திய மாநில அரசுகளில் உள்ள மீனவ மக்களுக்கான அரசு திட்டங்களை மீனவ மக்களுக்கு சுட்டிக்காட்டி அதன் மூலம் மீனவர்கள் சமூகத்தில் முன்னேறும் வகையில் அரசின் கடன் உதவிகள் மூலம் இதுவரை சுமார் பத்து கோடிக்கும் அதிகமான நிதி உதவியை மீனவ மக்களுக்கு பெற்றுத் தந்துள்ள அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி.ரவி அவர்களின் பிறந்தநாள் விழா நேற்று மாலை காசிமேடு மீன்பிடி துறைமுக வளாகத்தில் உள்ள கரீபியன் உணவகம் அருகே மாநில இணை செயலாளர் சீதா தலைமையில் மீனவ மக்களுடன் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்த பிறந்தநாள் விழாவிற்கு மாநில துணைத் தலைவர் தணிகைமலை, மாநில துணை செயலாளர் ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மூன்று பிரதமர்களை நேரடியாக சந்தித்து மீனவர் பிரச்சினைக்காக பேசிய விசைப்படகு உரிமையாளர் வி தேசப்பன், நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியை டாக்டர் கில்டா, மாநில பொதுச் செயலாளர் P M J F lion doctor Manoharji உள்ளிட்ட மீனவ சமுதாய தலைவர்கள், மீனவ மக்கள் பலர் கலந்து கொண்டு அனைத்து மீனவர்கள் சங்க தலைவர் நாஞ்சில் பி.ரவி அவர்களுக்கு ஆள் உயர மாலை அணிவித்தும் கிரீடம் வைத்து கேக் வெட்டி பிறந்தநாள் விழா கொண்டாடினர். மேலும் அவருக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மீனவ பெண்களுக்கு புடவைகளை நலத்திட்ட உதவிகளாக வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் வடசென்னை மாவட்ட தலைவர் பெரியசாமி, செயல் வீரர்கள் ஃபைபர் படகு ராஜ்கமல், கட்டுமரம் ரமேஷ், ஃபைபர் படகு வினோத், ஃபைபர் படகு சுரேஷ், ஃபைபர் படகு சஞ்சய், பல்லவன் நகர் சிவகுமார், விசைப்படகு உரிமையாளர் ஸ்ரீதர், வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் எழிலரசன், மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஃபைபர் சேகர், மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவர் தினேஷ், மாநில இளைஞரணி செயலாளர் அமரன், மாநில இளைஞரணி தலைவர் ஜி கே ரமேஷ், மாநில வர்த்தக அணி தலைவர் ஜி மகேஷ் குணசேகரன், மாநில இளைஞரணி இணை செயலாளர் சதீஷ்குமார், ராயபுரம் பகுதி செயலாளர் ரூபின் ராஜேஷ்குமார், வடசென்னை மாவட்ட பொருளாளர் அன்பு, மாநில மகளிரணி அமைப்பு செயலாளர்கள் தேன்மொழி, தெய்வானை, ராயபுரம் மகளிரணி பகுதி செயலாளர் மலர்விழி, ஆர் கே நகர் பகுதி துணை செயலாளர் மணி, கன்னியாகுமரி மாவட்ட தலைவர் விண்ணரசு எரிபன்சன், கன்னியாகுமரி மாவட்ட அமைப்பு செயலாளர் சக்திவேல், திருவள்ளூர் மாவட்ட தலைவர் பரசுராமன், திருவள்ளூர் மாவட்ட தலைவி சூரியகலா, மெஜலா, ஸ்வேதா, சுப்பிரமணி, கவிதா, ஜெயா, முரளி, சம்பத், லூர்து, பிரபு, சரவணன் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் பிற அணி நிர்வாகிகள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.